வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு day in my life vlog தான் பார்க்க போறோம். இந்த vlog-ஓட ஸ்பெஷல் என்ன ஜீவிதா?
நம்ம சமைக்க போறோம் சேர்ந்து. அப்படின்னு இல்லை, நான் சமைக்க போறேன், இது சாப்பிட போகுது.
ஆமா, நான் சாப்பிட போறேன். ஆமா, ஸோ நாங்கள் என்ன பண்றோம், குக்கிங்கோட சேர்த்து இதுவும் கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் shopping ல வாங்கின திங்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோ கிளாஸ் போகலாம். வீடியோ கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல்ல பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani.
It's Jeevitha.
அச்சோ லித்து, இன்னைக்கு ஸ்கூல் போனீங்கன்னா அடுத்து 5 days leave. ஜாலியா
ஜாலி ஜாலி
என்ன பண்ணுவீங்க லீவ்ல?
ஜாலியா ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்.
ஆ, ஃபங்க்ஷனா? என்ன ஃபங்க்ஷனு எனக்கு தெரியாது. அச்சோ, நீ என்ன பண்ண போற?
அங்கதான் நிறைய கல்யாணம்லாம் நடக்கும்.
கல்யாணமா? இங்க ஏதுடா கல்யாணம்?
நல்லா தஞ்சாவூர் போக போகிறோம்.
தஞ்சாவூரா? இப்போதைக்கு தஞ்சாவூர் கிடையாது.
இப்ப நாங்க தஞ்சாவூர்ல ஏர்போர்ட்டுக்கு.
தஞ்சாவூர்ல ஏதுடா ஏர்போர்ட்டு? நீ உருட்டுடா. லித்தோ, ஃபன் வில்லா போலாமா?
ஓகே,
வேற எங்க போலாம்?
வேற பிளேயருக்கு போகலாம். நான் ஜாலியாக சுற்றி போகலாம்.
ஓகே,
ஜாலியாக கடைக்கு வரலாம். கடைக்கு
மண்ணு கத்தா இருக்குடா, மூக்க கவர் பண்ணு. மாஸ்க் மூக்க கவர் பண்ண, வாயை கவர் பண்ணல, மூக்க கவர் பண்ண.
க்ளோஸ் பண்ணுடா, க்ளோஸ் பண்ணுங்க.
க்ளோஸ் பண்ணுங்க. அச்சோ, மூக்கு கவர் பண்ண. குட்டீஸ் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயாச்சு. அவரும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டாரு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அவருக்கு புட்டு கடலைக்கறியும் செஞ்சேன். விசாகன் குட்டிக்கும் அச்சுக்கும் வந்து பேன் கேக்கு. ஸோ இதை தான் செஞ்சு அனுப்பியாச்சு. இப்போ உள்ளார போயிட்டு க்ளீனிங் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்து நம்ம ஜீவிதா வீட்டில் போய் சமைப்போம். இப்போ வந்து ராகி மாவை எடுத்துட்டு கிளம்பியாச்சுங்க. எங்கே போக போகிறோன்னா நம்ம ஜீவிதா வீட்டுக்கு தான். அங்கே போயிட்டு இந்த ராகியை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். என்னன்னு சொல்கிறேன். எங்கள் வீட்டிலேருந்து ஜீவிதா வீட்டுக்கு போகணும் அப்படின்னா கொஞ்சம் தூரம் போகணுங்க. எவ்வளோ தூரம்னு காமிக்கிறேன் இந்த வீடியோவில். இது வரைக்கும் உங்களுக்கு காமிச்சதில்லை. அது எங்கள் வீடு, இது ஜீவிதா வீடு. எங்களோட வீடு வந்து அப்படியே ஓப்பன் பண்ணாலே ஆப்போசிட்டில் ஜீவிதா வீடு தான். அதனால எப்பயும் நாங்கள் வந்துட்டு அடிக்கடி ஒன்றா இருந்து வீடியோஸ் போடுறது. பெல் அடிப்போம். வந்தோடனே கத்த போகிறா. ஒரு பெல் அடித்தா பரவாயில்ல, அட் டைமில் 3-4 பெல்லு, இதை விடவே அதிகமாகலாம் அடிச்சுக்கிட்டு இருப்பேன். ஜீவிதா, ஏய் என்ன இன்னும் தூக்க தெரியலையா?
தெளிஞ்சிருச்சு.
ஜீவிதா, சமைக்க ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிச்சிட்டேன் நான். இப்போ வந்து கேட்குற ஆரம்பிக்கலாமான்னு.
நான் சும்மா வந்து பேசதான் செய்வேன். நீ தான் இன்னைக்கு சமைக்க போறேன்னு தெரியும். இன்னைக்கு செஞ்சு காமிக்க போறது நம்ம ஜீவிதா தான்.
ஆமா, நல்லா இல்லைன்னா யாரும் என்ன கேட்கக்கூடாது.
ஆமா, நம்மளோட இதுல குக்கிங் ரெசிபிஸ்லாம் பெருசா போட்டதே கிடையாது. சரி,
நம்ம பெரிய ஜீனியஸ் கிடையாது அந்த அளவுக்கு.
ஆமா, நிறைய குக்கிங் சேனல் அது மாதிரி நிறைய பண்றாங்க.
ஏதோ தெரிஞ்சதை வச்சு புருஷனை மட்டும் ஏமாத்திக்கிட்டு இருக்கோம்.
அதேதான் அதேதான். இந்த ரெசிபி எப்படா கற்றுக்கிட்ட நீனு?
இந்த ரெசிபியா, இது வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும். அது ஏன் பிடிக்கும், எதுக்கு பிடிக்கும்லாம் தெரியாது.
ஆனா பிடிக்கும்.
அவனா பிடிக்கும். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி இங்க வந்ததுக்கு அப்புறம் செய்ய தெரியாதுல்ல. ஊர்ல இது வரைக்கும் செஞ்சதில்லை. அம்மா செஞ்சு தருவாங்க, சாப்பிடுவோம். ஆனா இங்க வந்து செஞ்சு கொடுக்க ஆள் இல்லைன்னதுனால நம்மளே வந்து நிறைய தப்பு பண்ணி கத்துக்கோல, அந்த மாதிரி கத்துக்கின ஒரு ரெசிபி தான். சாப்பிடுற மாதிரி
கத்துக்கின ஒரு ரெசிபி. Super super. ஆக்சுவலா எனக்குமே பிடிக்கும். எப்படி செய்யறதுன்னு எனக்கும் தெரியாது. நீயாவது கத்துக்கிட்ட, நான் செஞ்சதே கிடையாது.
அந்த அளவுக்கு. அதான் தெரியலன்னா ஊர்ல போய் சாப்பிட்டுக்கலான்ற அளவுக்கு கூட வெயிட் பண்ண முடியாது நம்மளால. இன்னைக்கு சாப்பிடணும்னா சாப்பிடணுன்ட்டு கத்துக்கினாச்சு.
ஓகே ஓகே. வீட்டில் வந்து இது சாப்பிட மாட்டாங்க. நாமளே செஞ்சு நம்மளே சாப்பிட்றதுக்கு அதுக்கு நான் கத்துக்கிறதே இல்லை.
இவருக்குமே அந்த அளவுக்கு இந்த ரெசிபி பிடிக்காது.
ஆ ஆ
ஆனா எனக்கு பிடிக்கும், என் பாப்பாக்கும் பிடிக்கும்.
நானும் செஞ்சதில்லை, எங்கள் குட்டீஸும் சாப்பிட்டதில்லை. அதனால சாப்பிடுவாங்களா தெரியல. அதனால அவங்களுக்கு வந்து ரைஸ் வச்சுட்டேன். ஜீவிதா அவர்கள் களத்தில் இறங்க உள்ளார்.
எல்லாம் ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க பார்க்கலாம்.
என்னடா வித்த காமிக்க போறியா?
வித்தெல்லாம் ஈஸியா காமிச்சிடலாம், இதை தான் சமைக்க முடியாது.
ஆஹா, என்ன போட்டிருக்கேன்னு சொல்லு.
சமைக்கிறது ஒரு பெரிய வித்தை தானே. இதுல வந்து துவரம் பருப்பு போட்டிருக்கேன்.
ஆஹா,
துவரம் பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன்.
ம்,
அடுத்து onion, garlic, tomato,
garlic தான் சொல்லுவாங்க மேடம். ஆ
green chilli, இது எல்லாத்தையும் போட்டுட்டு
okay. ஆ, மூடி வச்சிடணுமா?
இல்லை இன்னும் கொஞ்சம் திங்ஸ் ஆட் பண்ணு, அவசரப்படாத.
அப்படியா? வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு இதை மட்டும் போட்டிருக்காங்க.
ஆமாம், மஞ்சள்.
ம்,
அப்புறம் இது மட்டும் ஏன் தமிழில் சொன்னீங்கன்னு கேட்கக்கூடாது. டர்மரிக் பவுடர், அது ஒரு ஃப்ளோவில் எது வருதோ அது அக்செப்ட் பண்ணிக்கணும், கமெண்ட் பண்ணக்கூடாது.
ஆமாம்.
அம்மா ஆயில்,
எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றலாமா?
எந்த எண்ணெய் வேணால் சமைக்கிற நல்ல எண்ணெய்.
ஓகே.
சின்ன எண்ணெய் எடுத்து நான் ஊற்றவான்னு கேட்டு ஊற்றுனீங்கன்னா செய்வேன்.
ஏ, அந்த அளவுக்காடா செய்வாங்க? வர இரு.
நீ செய்யக்கூடிய ஆள் தான்.
கெரோசின் எடுத்து யாராவது ஊத்திடாதீங்கன்னு சொல்றா. அதுக்கு தான் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவளை.
அவ்வளோதான்.
எங்க வீட்டில் ஒரு தடவை இவரு விளக்கெண்ணெய் எடுத்து வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு காலையில ஒரே சம்பவம் ஆயிருச்சு.
அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி கேஸில் வச்சிடலாம்.
வைங்க வைங்க.
நம்ம வந்து பெருசில் 2, சின்னதில் ஒரு 3 வச்சுக்கோ.
ஓகே, மொத்தம் 5 விசில்.
ஆமாம், நல்லா குக் ஆச்சுன்னா
நம்ம துவரம் பருப்பு வேகிற அளவுக்கு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
அதேதான்.
ம், இங்க என்னடா சோறு வேக வச்சிருக்கியா?
இதை தட்டும் போது உனக்கு என்ன தோணுது?
பிரியாணி.
ஆனால் பிரியாணிலாம் இல்லை.
இது எப்படா வேக வைக்கிறது?
நம்ம வந்து சாதம் வடிக்கணும்னா நிறைய தண்ணி வச்சு வேக வச்சு வெந்ததுக்கு அப்புறமா வடிச்சிருவோம்ல அந்த தண்ணியெல்லாம். இது அந்த மாதிரி இல்லாமல் நம்ம பொங்கல்லாம் வைக்கும் போது எப்படி கொஞ்சம் திட்டமாக வைப்போம்ல, ஈக்குவல் மாதிரி, அந்த மாதிரி.
ஆமாம், தண்ணி அது மாதிரி வைக்கணும்.
இப்போ இது நல்லா வெந்து தண்ணியும் இதுவும் சாதமும் பொங்கல் மாதிரி வரும்போது அதுக்கு மேலே ராகி மாவு ஆட் பண்ணணும், சால்ட்டு எல்லாம்.
ம், ஓகே. அடுத்து இதில் கொஞ்சம் உப்பு தூவவும்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு.
ஆமாம். அடுத்து இப்போது ராகி மாவு ஒரு கப்பாடா?
ஆ
எந்த கப் இருக்கோ அதில் ஒரு கப்பா?
அதுக்கெல்லாம் வந்து ஒரு கேல்குலேஷன் மைண்ட் இருக்கணும்.
ஓஹோ.
ஆனால் எனக்கு கரெக்டாக தெரியாது. இப்படி வந்துட்டு நானாக போடுவேன், அது கரெக்டாக தான் இருக்கும்.
ம். ஓகே.
இந்த ரைஸ்க்கு இந்த அளவு மாவு.
ம். ஓகே.
இதை வந்து
இதுக்கு எதுவும் மெஷர்மெண்ட்லாம் இல்லையா இப்படி சொன்னா?
இருக்கு, ஆனால் அது எனக்கு தெரியாது.
ஆ. ஓகே. நானுமே ஒரு சில ரெசிபீஸ்லாம் எங்கள் அத்தைக்கிட்ட தண்ணி அளவு கேட்டேன்னா, தண்ணி அளவுலாம் இல்லை, நம்ம பார்த்து அப்படியே ஊற்றுறதான்வாங்க. அது நம்ம கண்ணில் பார்க்குறப்ப தெரிஞ்சிரும். ஸோ அதே மாதிரி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி பண்ணிட்டு ஒரு ஸ்டிக் இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடி பிடிக்காம இருக்கும்.
ம். அப்படியே வச்சிடணுமா?
ஆமாம், இப்படி வச்சுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 10 மினிட்ஸ்.
ம். வேறு எதுவும் கிண்ண வேணாமா?
எதுவுமே பண்ண வேணாம்.
ஓகே.
அது கிட்ட நீ போகாம இருந்தாலே போதும்.
ஆமாம், என் கையை வச்சுட்டு சும்மா இருந்தாலே போதும், ஏதாவது ஒன்று பண்ணி வச்சிருவேன்.
இந்த மாதிரி பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும் ஒரு 10 மினிட்ஸ்.
ம்.
அதுக்கப்புறமா அது ரெடி ஆயிரும். நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஜீவிதா, அது வேக தான் 10 நிமிஷம் ஆகும்ல, சொல்லு இதுக்கு என்ன பிளானு?
இதுக்கு என்ன பிளான்? பெருசாக ஒன்றும் இல்லை. எந்த கடையில்
5 நாள் லீவ் ஆச்சுல, ஏன்?
இருந்தாலும் பிரியாணியை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதனால எந்த கடையில் பிரியாணி நல்லா இருக்குன்னு போய் டேஸ்ட் பண்ணி ஒரு ஆமாம்
ம். பிரியாணி ரிவ்யூ பண்ண போறியா? சரி, போயிட்டு வந்து சொல்லு எந்த கடையில நல்லா இருக்குன்ட்டு, சரியா?
ஆமாம், ஊர்லெல்லாம் இந்த வீட்டிலேருந்து இதை எடுத்துகிட்டு வருவாங்க, அந்த வீட்டிலேருந்து அதை சுற்றி எல்லாம் இது செலிப்ரேட் பண்ணுறது தான்.
ஊர்ல எல்லாம் எப்படி இருக்கும்?
அதனால எல்லாம் எடுத்துகிட்டு வந்து தருவாங்க.
ஒரே பிரியாணி பிரியாணியா இருக்கும்.
காலையில், மதியம், நைட்டுன்னு 3 வேளைக்கும் சமைக்க வேண்டிய வேலையே இல்லை, அப்படி இருக்கும்.
இங்க வந்து ஜீவிதா வந்து ரொம்ப பிரியாணியை மிஸ் பண்றாளாப்பா.
ஜாலியாக அதை பண்ணுவோம். இந்த வாரம் சாரி இந்த இதுக்கு இங்கே போயிட்டு நம்ம என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். அப்புறம் வெளியே எங்கேயாச்சும் அவுட்டிங் லீவ் விட்டாங்கல்ல ஹஸ்பண்டுக்கெல்லாம் 4 days leave.
ம். ஓகே. பாருங்களேன், ஒரே ஜாலி தான். இவருக்கு 4 days office.
Okay bye. நான் போய் துணி காய வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து திரும்ப குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமாம், நான் போயிட்டு நம்ம shopping ல வாங்கின திங்ஸ் எல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. எது எது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
Okay bye.
திரும்பி சந்திப்போம் 10 நிமிஷம் கழிச்சு, after the short commercial break. மேக்ஸ்லையும் லாட்லையும் நாங்கள் என்னென்ன திங்ஸ் எல்லாம் shopping பண்ணோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காமிச்ச லாட் ஷாப் இதுதாங்க. LOT அப்படின்ட்டு போட்டிருக்கோம். லாட் இது வந்து லூலுக்கு மேலேயே இருக்குது, பார்வா மதினத்தில் வந்து இருக்குது. இப்போ கத்தாரில் வந்துட்டு அபுசித்ரா மால் மேலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு பிளாங்கெட் எடுத்திருந்தோம். நாங்கள் வந்து கொஞ்சம் கீழே தரையில் தான் படுப்போமா, அதனால கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி காட்டன் இதுவாக சேர்ந்த மாதிரி பிளாங்கெட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருந்தோம். ஆல்ரெடி 3 இருக்குது. அதில் இந்த குட்டீஸ் உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் வாமிட் எல்லாம் பண்ணிடுறாங்க. அப்போதைக்கு வாஷ் பண்ண செய்யன்ட்டு அப்புறம் இல்லாத மாதிரி இருக்கேன்ட்டு இன்னொன்று வந்து வாங்கினோம். இது வந்து 25 ரியல் வந்து வந்துச்சு. பெருசு தான், கிங் சைஸ் பெட்டுக்கு ஏற்ற மாதிரி பிளாங்கெட்டு தான். இதுதான் நாங்கள் வந்து கீழே போட்டு தூங்கிக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு வாஷ் பண்ணிட்டு அப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். வாலில் வந்து ஹேங் பண்ணுற மாதிரி ஹூக்கு இது வந்து 2.75 ரியல் வந்து வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது கிச்சன் டவல். இந்த கிச்சன் டவல் பார்த்திங்கன்னா 9 ரியல் வந்து வந்துச்சு. இதில் போட்டிருக்கு பாருங்கள்.
அடுத்து மேக்ஸில் நாங்கள் என்னெல்லாம் வாங்கினோன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். விசாகன் குட்டிக்கு மெயினாக பேண்ட் எடுக்க தான் போயிருந்தோம். அவனோட பேண்ட் எல்லாமே இந்த கால் முட்டியில் வந்து கிழிஞ்சிருது, அதனால தான் வாங்கினோம். ஊரில் வந்து நாங்கள் பேண்ட்டே எடுக்கிறதில்ல, ஏன்னா இந்த அளவுக்கு மொத்தமாக கிடைக்கிறதே கிடையாது. இங்கே தான் கொஞ்சம் மொத்தமாக கிடைக்குது. இந்த பேண்ட்டே இந்த பையன் கிழிச்சிட்டு வந்துடுறான், என்னத்தை சொல்கிறது அப்படின்னு தான் இருக்குது. இந்த தடவை இந்த பேண்ட்டெல்லாம் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்கங்க. 40 ரியால்குரியது வந்து 25 ரியால் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஆஃபர் வந்து நிறையா கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மொத்தம் நாங்கள் வந்து 4 பேண்ட் எடுத்தோம். 3 பிளாக்கு, அதுக்கு அடுத்தது ஒன்று மட்டும் வந்து வேறு கலர் வந்து எடுத்தோம். இதில் ஒரு பிளாக் வந்து விசாகன் குட்டி வந்து போட்டு போயிட்டான். ஏன்னா நிறையா இது வந்து நம்மளுக்கு கிடைக்கலல்ல, அதனால் சரி ஓகே கிடைச்ச கலரே எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. பாப்பாக்கு வந்து டிஷர்ட் எடுத்திருந்தோம். இது வந்து 2 டிஷர்ட் வந்து 20 ரியால், 1னா 12, 2னா 20. ஸோ நாங்கள் மொத்தம் வந்து அச்சு பாப்பாக்கு வந்து 4 டிஷர்ட் வந்து எடுத்திருந்தோம். ஸோ இங்கே 2 இருக்குது, இது 2, மொத்தம் 4 டிஷர்ட். இதில் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, சாஃப்டாக நல்லா இருக்குது. நான் ஆல்ரெடி புதுசு கொஞ்சம் வச்சுருக்கேன், அதெல்லாம் ஃபுல் ஹேண்டாக இருக்குது. இப்போ வெயிலுக்கு வந்து போட முடியாது. கத்தார்லேயாவது பரவாயில்ல, கொஞ்சம் ஏசி இருக்குது. ஊர்லலாம் வந்து கொஞ்சம் உருக்குதுன்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிப்பாங்க. அதனால தான் சரி ஓகே அப்படின்ட்டு இந்த மாதிரி எடுத்தாச்சு. விசாகன் குட்டிக்கு 2 டிஷர்ட் எடுத்திருந்தேன். இது வந்து 12 ரியாலு, 2 எடுத்தோன்னா 20 வந்துச்சு இந்த ஒரு டிஷர்ட்டு. இது வந்து இன்னொரு டிஷர்ட்டு. கொஞ்சம் தேடி தேடி பொறுக்கி தான் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒயிட் எடுக்கக்கூடாதுன்னு இருந்தால் இருந்தாலும் நம்மளுக்கு ஒயிட்டு தான் வந்து அமைஞ்சது. அடுத்து பாப்பாக்கு வந்து பேண்ட்டு வந்து எடுத்திருந்தோம். பேண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்லா மொத்தமாக நல்லாயிருக்கும், போடுறதுக்கும் சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் மொத்தமாகவும் இருக்கும். இது எவ்வளோ ரேட் வந்துச்சுன்னா 20 ரியால் வந்துச்சு ஒரு பேண்ட்டு. ஆனால் நல்லா இருக்குங்க, நல்லா உழைக்கும், அதுக்காக தான் எடுத்தாச்சு. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை மதர் கேரில் எடுத்தோம். அங்கே எடுத்த பேண்ட்டுமே நல்லா உழைச்சிது. இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் மாடல் தான் 30 ரியால் கொடுத்து எடுத்தேன். அது இப்போ வரைக்குமே போடுறா. 2.5 வயசுக்கிட்டே எடுத்தோம், இப்போ வரைக்குமே போடுதாச்சோ. இதுவுமே வந்து 20 ரியால் வந்துச்சு இந்த பேண்ட்டு. இந்த பேண்ட் வந்து கொஞ்சம் லெக்கின் மாடலில் இருக்குது, கீழே மட்டும் ஒரு பவு மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து 12 ரியால் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் குட்டீஸ்க்காக நாங்கள் பண்ண shopping. எனக்கு ஒரு டாப்ஸ் எடுத்திருந்தேன், அதையும் காமிக்கிறேன். குட்டீஸ்க்கான ட்ரெஸ் எல்லாமே அவர் தாங்க செலக்ட் பண்ணது. ட்ரெஸ் செலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விசாகன் குட்டிக்கு மட்டும்தான் டிஷர்ட் வந்து நான் செலக்ட் பண்ணேன், மீதி எல்லாமே அவங்க அப்பா தான் செலக்ட் பண்ணார். இது தாங்க எனக்கு வாங்கின டாப்ஸு. இது வந்து 19 ரியால் வந்துச்சு. மெயினாக நல்ல கம்ஃபர்டபுளாக இருந்தது, அதனால தான் சரி ஓகே அப்படின்னு எடுத்தாச்சு. கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. நியர்பை இது வரைக்கும் ஒரு 7-8 கடை ஏறி இறங்கி எனக்கு செட்டாகவே ஆகலையா, அதனால் பரவாயில்ல, இது லூஸாக இருந்தாலும் பரவாயில்ல நான் போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஏன்னா எல்லா ட்ரெஸ்ஸுமே டைட்டாக இருக்கும், எனக்கு செட்டே ஆகாது. இது வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருந்தது, கிளாத்தும் நல்லா இருந்துச்சு, ரேட்டும் கம்மியாக இருந்தது, 19 தான். அதனால சரி ஓகேன்னு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம போய் சமையலை கண்டினியூ பண்ணலாம், டைம் ஆயிடுச்சு. கீரையை கொட்ட சொன்ன உன்னை யார் இப்போ மண்டையில் கொட்ட சொன்னது?
தெளிவா சொல்லு.
லூஸு.
கீரையை இப்படி போட்டுடணும். போட்டு அது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும்.
ஓகே. முருங்கைக்கீரை.
ஆமாம், கீரையை வந்து மூடி எப்போவுமே குக் பண்ணக்கூடாது. ஓப்பன் குக் தான் பண்ணணும். ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது, கொஞ்ச நேரம் தான் குக் பண்ணணும்.
பாரா ஜீவிதா, ஒரு கடாயில் இதை வைத்து அந்த 23ஆம் புலிகேசியில சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரியே சொல்ற நீ. கொட்டி கிண்டவும். வேற எதுவும் போடல, அதுல காமிச்ச மாதிரி.
பாம்பு பாம்பு கழட்டி போட்ட சட்டையில் இதை வடிகட்டவும்.
ஐயோ, நான் போற முதல்ல வெளியில.
இல்லை, நீ சாப்பிட்டா அதுவா போயிடும் வெளியே.
சொல்லு.
ஊர்ல 10-15 ஃப்ரெண்ட் வச்சிருக்கவளா சந்தோஷமா இருக்கும். ஒன்னே ஒன்னத்தை கூட வச்சுட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே.
ஐயோ ஐயோ, இதை நானும் சொல்லலாம்.
இது ஆடியன்ஸ் சொல்லுவாங்க.
ஏன்டா இதை பார்த்தோம், என்ன கருமண்டா இது அப்படின்னு போறாங்க. அவ்வளவுதானடா, ரெடி ஆயிடுச்சா?
அவ்வளவுதான். இப்ப
டேய், வேகாத மாதிரி உமாவா இருக்கு.
மாவு ஆவி கட்டி இது மாதிரி வெந்திருக்கு. இது நம்ம வெந்துருச்சு.
சொல்லு. வெந்துருச்சா?
அப்புறமா இப்படி வச்சுக்கணும்.
வச்சு என்ன பண்ண போற?
இப்படி புடிச்சு நமக்கு பிடிக்காதவங்க யாருன்னா மனசுல நினைச்சு
குத்து குத்துன்னு குத்தணுமா?
கத்தி எடுத்து குத்தி கிண்டிர வேண்டியதான்.
ஏய், என்னடா இவ்வளவு கொதிக்குது?
ரெசிபி அப்படி.
சுட சுட அப்படியே இறக்க போறோம். எனக்கு என்னவோ இது சாப்பிடணும்னு ஆசையா இருந்தது. எனக்கு வந்து செய்ய தெரியாது.
இப்ப ஆசை போயிருச்சா?
இல்லை, எனக்கு பயம் வந்துருச்சு இப்போ. ஏன்னா எங்க அம்மா இப்படி செய்ய மாட்டாங்க. ராகில ராகி மாவு மட்டும் பண்ணுவாங்க, அதுக்காக பாக்குறேன்.
வெறும் மாவுல மட்டும் சிலர் செய்வாங்க. ஆனா எங்க அம்மா எனக்கு இப்படிதான் செஞ்சு தந்தாங்க.
அப்படியா? சரி, இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். என்னடா பண்ற? வித்த காமிக்கிறியா?
ரவுண்ட் பண்றேன்.
ம்
நம்ம திருப்பதி லட்டு சைஸ்ல
ம் ஏ, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
அப்படியே ஆக்காமி.
வாய சுடுது. இங்க நல்லா கொதிக்குது. ஆனா கை வச்செல்லாம் பிடிக்க முடியாதுல்ல.
அதனாலதான் பேஷனும் கையும் லைட்டா யூஸ் பண்ணிக்கிறது.
ஓகே. ஸோ நாங்கள் ராகி களியும், அடுத்து முருங்கைக்கீரை கூட்டாடாது சாம்பாரா,
முருங்கைக்கீரை கிடையாது.
முருங்கைக்கீரை கடையலும் சாப்பிட போகிறோம். இதான் எனக்கு எங்கள் வீட்டில் லஞ்சு. டேய், சூடாக இருக்குடா, பார்த்துடா.
அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் நமக்கு ஒரு சூடா அப்படிதான் இருக்கு.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்ரா, வேற லெவல். ஜீவிதா கையில் இவ்வளோ வித்த கற்று வச்சிருக்கியே.
இப்போ புளி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம்.
தேவையான அளவு உப்பு. முன்னாடி களிக்கு கொஞ்சம் போட்டிருந்தோம், இப்போ வந்து இதுக்கு. ஸோ அந்த உப்பு வந்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டுத்துலேயும் நிறைய உப்பு போட்டோன்னா உப்பாயிரும்ல.
அப்புறம் எல்லாம் என்ன கருமை இது அப்படி கெட்டுருவாங்க.
ஆமாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இந்த இதுல இருக்க பச்சை மிளகாவை எல்லாத்தையும் நசுக்கி விட போறோம்.
மாடர்ன் ஓகே, மாடர்ன் மத்து கடையிறதை வச்சு கடைய போகிறோம். இப்போ ஏதோ அச்சு ஸ்கூலில் என்னடா கொடுத்தாங்க?
இது
ஈத் கொடுத்தாங்களா? ஈத் முபாரக்கா? சூப்பர். அப்புறம் என்னடா கொடுத்தாங்க?
இது இது
இதுவா? என்விரான்மெண்டல் டேவா? பாரேன், சூப்பர்.
நல்லா இந்த மாதிரி கடைஞ்சிட்டு அதுக்கு அடுத்து இந்த பக்கம் வரணும்.
ம். எந்த பக்கமா? இந்த பக்கமா?
இந்த பக்கம் கேஸுக்காக வரணும்.
ஓகே.
வந்து கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றணும்.
ஆ.
எண்ணெய் ஊற்றிட்டு எங்கே போனாலும் நம்ம அம்மாவை மறக்கக்கூடாது, சரியா?
ம்.
அதனால் அம்மா கொடுத்த வடகம்.
பாருடா.
ஓகே, அதை கொஞ்சம் இப்படி தூவினா தான் இந்த சமையலே கம்ப்ளீட் ஆகும்.
ஆ. ம்.
ஓகே, இப்படி தூவி அது கொஞ்சம் பொரிஞ்சதும்
நம்ம கடைஞ்சதை எடுத்து ஊற்றிடணுமா?
ஆமாம்,
சூப்பர். தாளிச்சதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடணும், அவ்வளோதான். 5 நாள் லீவையும் விட்டுட்டு இவ்வளோ புக்கு கொடுத்து விட்டாங்கப்பா. எவ்வளோ ஹோம்ஒர்க் இருக்கோ தெரியல இதில். ஆக்சுவலாக குட்டீஸ்க்கு வந்து இதுக்கப்புறம் அசஸ்மெண்ட் மாதிரி டெஸ்ட் இருக்குது, அதனால நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்.
இது மம்மி, இது பேபி.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ராகி களி, முருங்கைக்கீரை கடையல் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
Fun, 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 fun. Ein Foto.
ராகி களியோட இந்த முருங்கைக்கீரை செம்மங்க, சரியான காம்பினேஷன். இந்த கடையல் சூப்பராக இருக்கு. அப்படியே என்னவோ ஊர் ஃபீல் மாதிரி இருக்கு. நல்லா செஞ்சிருக்கா ஜீவிதா. நான் கூட அந்த ராகி வந்து பச்சையா இருக்கோ அப்படின்னு நினைச்சேன். அந்த மாதிரிலாம் இல்லை, அந்த ஆவிலே நல்லா வெந்துடுச்சு. அந்த ஆவி காட்டினது 10 நிமிஷத்துல. ஸோ செம்ம டேஸ்ட்டு, வேற லெவல். சூப்பர் ஜீவிதா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்ல இந்த சம்மருக்கு ஏற்ற சூப்பராக கூலிங்கான ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல சூப்பராக ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாக ஆயிருச்சுங்க. நீங்களே இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வந்து வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ட்ரை பண்ணிட்டு வீடியோ போடுறோம். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.